ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக Car வாங்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். அஞ்சு லட்சம் ரூபாய்க்கும் நம்ம வந்து Car வாங்கலாம், ஐம்பது லட்சம் ரூபாய்க்கும் வந்து நம்ம வந்து Car வாங்கலாம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதுவும் Car, அதுவும் Car. வித்தியாசமாக நம்ம பார்த்தோம்னா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு நம்ம Car வாங்குகிறோம் அப்படின்னா நிறையா வித்தியாசங்கள் வந்து இருக்குது. சென்சார்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஒரு சிடி போட்டுக்கலாம், டிவிடி போட்டுக்கலாம், ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஐபேட் போட்டுக்கலாம், நிறைய எல்லா எல்லா வசதியும் இருக்கும். இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் பொதுவாக ஐம்பது லட்ச ரூபா காருக்கும் அஞ்சு லட்ச ரூபா காருக்கும் பொதுவான முக்கியமான என்னென்ன விஷயங்கள் இருக்கும், ஐம்பது லட்ச ரூபா காரில் இருக்கிறது அஞ்சு லட்ச ரூபா காரில் என்ன இருக்காது அப்படிங்கிறது முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம வந்து பார்ப்போம். முதல் விஷயம் வந்து பவர் அண்ட் டார்க். பவர் அப்படின்னா ஒரு இன்ஜின் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற சக்தி, அதை தான் வந்து பவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பவர் வந்து ஐம்பது லட்ச ரூபா காரில் வந்து ரொம்ப அதிகமான பவர் இருக்கும், அஞ்சு லட்ச ரூபா காரில் அதோட பவர் இருக்கும். ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி போகிற ஸ்பீடு வந்து ஒரு பல்சர் பல்சரை வந்து டிவிஎஸ் ஃபிஃப்டியால் வந்து சேஸ் பண்ண முடியாது. பல்சர் வேறு ஸ்பீடில் போகும். அந்த மாதிரி தான் ஐம்பது லட்ச ரூபா Car நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதோட ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். அடுத்த விஷயம் டார்க். டார்க் அப்படின்னா ஒரு ஹில்ஸ் ஹில்லில் வந்து நம்ம போகிறோம், ஒரு மலையில் வந்து Car ஓட்டுறோம், இல்லை ஒரு பிரிட்ஜ் மேலே ஏறுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை வந்து இழுக்கணும். பிரிட்ஜில் ஏறுறப்ப நம்ம பஸ்ஸில் போயிருப்போம், காரில் போயிருப்போம், எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் கியர் செகண்ட் கியர் இல்லை தேர்ட் கியரில் தான் போவாங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து போவாங்க. அது பேர் தான் டார்க். ஒரு மலை ஏறுறப்ப வந்து வண்டியோட ஸ்பீடு அதிகமாக இருக்க வேணாம், டார்க் வந்து அதிகமாக இருக்கணும். ஐம்பது லட்ச ரூபா காரில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அஞ்சு லட்ச ரூபா காரில் வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். அடுத்த விஷயம் வந்து Transmission. அதாவது ஐம்பது லட்ச ரூபா Car அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக் Transmission தான். அதாவது நம்ம ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரி கியர் வந்து மாற்ற தேவை கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக போட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அதுவே ஒரு அஞ்சு லட்ச ரூபா காரில் சில காரில் வந்து ஆட்டோமேட்டிக் Transmission வந்து வருது, ஆனால் எல்லா கார்லேயுமே வந்து வரது கிடையாது. அடுத்த விஷயம் வந்து கியர்ஸ். ஒரு ஐம்பது லட்ச ரூபா Car அப்படின்னா ஆறு கியர்லேருந்து எட்டு கியர் வரைக்கும் கூட இருக்கும். ஆனால் அஞ்சு லட்ச ரூபா Car அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அஞ்சு கியர் மட்டும்தான் இருக்கும். அடுத்ததாக வந்து Seat. ஒரு ஐம்பது லட்ச ரூபா காரில் வந்து Seat வந்து தோலால் செஞ்சுருப்பாங்க. ரொம்ப உட்கார்றப்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப நேரம் லாங் ட்ராவல் பண்ணால் கூட கீழே அதிகமாக வந்து நமக்கு வந்து சுடாது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே அஞ்சு லட்ச ரூபா காரில் வந்து அஞ்சு லட்ச ரூபா காரில் வந்து துணியை வச்சு தான் வந்து Seat வந்து செய்வாங்க. அடுத்த விஷயம் இந்த மாதிரி எல்சிடி எல்சிடி டிஸ்பிளே இருக்கும். ஐம்பது லட்ச ரூபா காருன்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா கார்லையுமே எல்சிடி டிஸ்பிளே இருக்கும். ஜிபிஎஸ் மூலம் வந்து நம்ம வந்து கூகுள் மேப் கனெக்ட் பண்ணி எங்கே போகலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அஞ்சு லட்ச ரூபா காரில் வந்து சில காரில் வந்து எல்சிடி டிஸ்பிளே கொடுக்குறாங்க, ஆனால் எல்லா கார்லேயும் வந்து கொடுக்குறது கிடையாது. அடுத்ததாக கடைசியாக ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் Airbag. Airbag அப்படின்னா ஒரு காற்று அடைக்கப்பட்ட ஒரு பலூன் சென்சார்ஸ் வந்து காரில் வச்சுருப்பாங்க. Car போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்து அந்த Airbag, அந்த காற்று அடைக்கப்பட்ட பலூன் வந்து ஓப்பன் ஆயிரும். அது எங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னா டிரைவரோட ஸ்டேரிங், அந்த ஸ்டேரிங்க்கு நடுவில் வச்சுருப்பாங்க. அடுத்து கோ டிரைவர், டிரைவருக்கு பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருப்பார், அவருக்கு முன்னாடி வந்து ஒரு Airbag வச்சுருப்பாங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபா Car அப்படின்னா ஒரு Airbag இல்லை ரெண்டு Airbag டிரைவருக்கும் கோ டிரைவருக்கும் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஆனால் ஐம்பது லட்ச ரூபா காரில் வாங்கினோம் அப்படின்னா மினிமம் எட்டு Airbag இருக்கும். டிரைவர், கோ டிரைவர், பின்னாடி உட்காந்துருக்கிறவங்களுக்கு சைடில் எல்லாமே இருக்கும். ஒரு ஐம்பது லட்ச ரூபா காரில் போய் ஆக்சிடென்ட் ஆகிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றியே வந்து அந்த காற்றடைக்கப்பட்ட பலூன் சுற்றி காரை சுற்றியுமே வந்துடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம பலூன் மேலே தான் போய் மோதுவோமே தவிர கண்ணாடி மேலே போய் மோத மாட்டோம். ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு ஐம்பது லட்ச ரூபா காரில் என்ன அப்படின்னா சேஃப்டி. ரொம்ப அடிபட்டாலுமே கூட நமக்கு வந்து உயிருக்கு உயிருக்கு வந்து போகாத அளவுக்கு சின்ன காயங்களோடு வந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அஞ்சு லட்ச ரூபா காரில் வந்து ஆக்சிடென்ட் ஆனால் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உயிர் போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவையான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.